அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 84 பக்க அறிக்கையை அதிரடியாக சமர்ப்பித்துள்ளது தென்னாப்பிரிக்கா நாடு. 7ஆம் தேதியிலிருந்து இன்று வரைக்கும் 99 நாட்களை கடந்துவிட்டது இந்த போர் நிகழ்வுகள் என்பது. அப்பையிலிருந்து இப்போ வரைக்கும் அணு அணுவாக, இன்ச் பை இன்ச்சாக முறையாக நோட் பண்ணி இன்றைக்கு உலக நீதிமன்றத்திலே மனிதன் என்ற அடிப்படையில், மனிதர்கள் பாதிக்கப்படுகிறார் என்ற அடிப்படையில், நாட்டுக்காகவோ முஸ்லீம்களுக்காகவோ இல்லாமல் மனிதர்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம் என்று ஓங்கி ஒலித்திருக்கிறது. ஆதாரங்களை அடுக்கடுக்காக 84 பக்கங்கள், ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் கிடையாது, 99 நாட்களுக்குமே நடந்த இந்த போர் நிகழ்வுகளை முறையாக நோட் பண்ணி 84 பக்க அறிக்கையை என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால் உலக நீதிமன்றத்திலே சமர்ப்பித்திருக்கிறது. அந்த ஆதாரங்களை கண்டு, ஏன்னா இஸ்ரேலுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கும்போது அவங்க சொல்லுவாங்க, அப்போ நீதிமன்றம் என்று ஒன்று இருந்தால் இரண்டு பக்கங்களுமே, அதாவது இந்த புறத்திலிருந்து என்ன செய்வாங்கன்னா வாய்ப்பு கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு இது இந்த பக்கத்திலிருந்து இஸ்ரேல் தரப்புலேருந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், உங்களுடைய காரணங்களை சொல்லுங்கள் என்று. அதுபோன்று அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு மக்களுக்கு தெரியும். அவங்கள் அதிகமாக பொய்களையும் புரட்டுகளையும் உண்மைக்கு மாறான தகவல்களையும் அவங்க நோக்கத்துக்கு சொல்லுவாங்க. ஆனால் இவர்கள் ஆதாரங்களையும் அடுக்கடுக்கான ஆதாரங்களையும் போர் நிகழ்வுகளில் இவங்க செய்த அட்டகாசங்களையும் குழந்தைகளை குண்டு வைத்து கொன்றதையும் மருத்துவமனைகளை அழித்ததையும் அதே போன்று முதியவர்களை கொன்றதையும் இப்படி என்னவெல்லாம் இவர்கள் அட்டகாசம் செய்தார்களோ அந்த அனைத்து அட்டகாசங்களையும் ஆதாரங்களோ சமர்ப்பித்திருக்கிறது தென்னாப்பிரிக்கா. நெல்சன் மண்டேலா, அதாவது அந்த தென்னாப்பிரிக்கா கருப்பர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக அவர்கள் வெள்ளை, இந்த பக்கத்து வெள்ளையர்கள், இங்கிட்டு கருப்பர்கள். அப்போ அந்த அளவுக்கு அங்கே உட்கார்ந்து கொண்டு வெள்ளையர்களுக்கு எதிரான அறிக்கையை அருமையாக தாக்கல் செய்திருக்கிறார்கள். நெல்சன் மண்டேலா என்பவர் இந்த கருப்பினத்தவர்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள், அவர்கள் மருத்துவ ரீதியாகவும் சரி, தோல் ரீதியாகவும் சரி, அவர்கள் பள்ளிக்கூட ரீதியாகவும் சரி, வாழ்வதற்கே இந்த கருப்பினத்தவர்கள் தகுதியற்றவர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழலை மாற்றி மண்டையில் ஓங்கி அடித்தார் போல் நெல்சன் மண்டேலா அவர்கள் போராடி அந்த மக்களுக்கு அந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்திருக்கிறார். அப்போ அந்த நெல்சன் மண்டேலாவினுடைய வசனங்களை, வார்த்தைகளை சுட்டிக்காட்டி மனிதர்கள் என்ற அடிப்படையில் மனிதர்கள், இவர்கள் மனிதர்கள், பாலஸ்தீனியர்கள் மனிதர்கள், சுதந்திரத்திற்காக போராடுகிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம் என்று ஓங்கி தங்களுடைய குரலை ஒலித்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் அல்லாஹ் கொடுத்த முதல் வெற்றி. இன்றைக்கு நம்ம அரபு நாடுகளை குறை சொல்கிறோம்லாம் இல்லையா? அரபு நாடுகளை நம்மளும் குறை சொன்னோம். அரபு நாடுகள் சப்போர்ட் பண்ணலை, அரபு நாடுகள் கை கொடுக்கலை, அரபு நாடுகள் உதவி செய்யலை, அரபு நாடுகள் பார்த்து கொண்டிருக்கிறது, அரபு நாடுகளுக்கு இரக்கம் இல்லை, அரபு நாடுகள் சுகபோக வாழ்க்கையில் மூழ்கி கொண்டிருக்கிறது, இங்கே மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டு உணவில்லாமல், உடையில்லாமல், உறைவிடமில்லாமல் தவித்து கொண்டிருக்கும் போது அரபு நாடுகள் இங்கே அள்ளி போட்டு குத்தி தின்று கொண்டிருக்கிறார்கள், சுகபோக வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கிறார்கள் என்று நம்ம மட்டும் கிடையாது, உலக அரங்கில் பல விமர்சனங்கள் வந்த பிறகு இன்றைக்கு அல்லாஹ்வுடைய அருளால் அரபு நாடுகள் கைகோர்த்திருக்கிறது. அப்போ அரபு நாட்டினுடைய கூட்டமைப்பு இன்றைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. நாங்கள் தென்னாப்பிரிக்காவோடு நிற்கிறோம், நாங்கள் தென்னாப்பிரிக்கா சொல்லக்கூடிய அந்த வாதங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், நாங்கள் சுதந்திர பாலஸ்தீனத்துக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம் என்று சொல்லி உலக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட 84 பக்க அறிக்கைக்கு ஆதரவாக இன்றைக்கு அல்லாஹ்வுடைய அருளால் அரபு நாடுகள் நின்று கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷமான ஒரு நிகழ்வு, உண்மையிலேயே மகிழ்ச்சிகரமான ஒரு நிகழ்வு. இதைத்தானே நம்ம மக்கள் எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக நபிகள் நாயகம் பிறந்த மண்ணில் அரபு நாட்டவர்கள் இப்படி இருக்கிறார்களே என்று நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, மார்க்கம் தெரிந்தவர்கள், மார்க்கத்தை நீங்கள் அரபு மொழியிலே படித்து அறிந்திருக்கிறீர்கள். அப்போ இந்த மாதிரி மக்கள் பாதிக்கப்படும் போது என்ன நம்ம செய்யணும் என்று இதுவே மார்க்கம் அறியாதவர்களாக, இஸ்லாம் தெரியாதவர்களாக இருந்திருந்தால் மக்கள் எந்த ஒரு கேள்வியும் கேட்டிருக்க மாட்டார்கள். ஏன் இந்த கேள்வியை கேட்டார்கள் என்று சொன்னால், அரபு நாட்டில் உள்ளவர்கள் அநேக பேர் மார்க்கம் அறிந்தவர்கள். ஆனால் மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன சப்போர்ட்டாக தான் இருக்கிறாங்க. பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் வேண்டும், பாலஸ்தீன மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அரபு அரசர்கள் இப்படி அரக்கர்களாக அமைதி காத்து கொண்டிருக்கிறார்களே, உங்களுக்கு ஈவு இரக்கமில்லையா அரசர்களே என்று சொல்லி பொதுமக்கள் கேட்டார்கள். பொதுமக்கள் இதில் எந்த வகையிலும் அதாவது அங்கே ஆட்சியாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஏகப்பட்ட டிஃபரெண்ட் இருக்குது. பொதுமக்கள் 90% பேர் பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கிறார்கள், உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அரசு முன்வர வேண்டுமே. அரசு அமெரிக்காவுக்கு பயப்படுகிறதே, இஸ்ரேலுக்கு ஜால்ரா தட்டுகிறதே. இன்றைக்கு என்னென்னா நிலைமை மாறிடுச்சு. ஏன்னா அப்போ அவங்களாலையும் பொறுக்க முடியல, பார்க்குறாங்க, மிகவும் அசிங்கமாக இருக்கிறது. அப்போ இப்படியாக இருக்கும்போது அவர்களே பொறுக்க முடியாமல் என்ன செஞ்சுறாங்க அப்படின்னா இன்றைக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறார்கள். இந்த உலக நீதிமன்றத்திலே கொண்டு போய் நிறுத்தியவுடன் நெதன்யாவுக்கு தண்டனை கிடைக்குமா, இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பொருளாதார அடி விழுகுமா என்று நாம் பார்த்தோமேயானால் நிச்சயமாக உலக அரங்கில் கேவலமும் அசிங்கமும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். தண்டனை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா உலக நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த பிறகு நெதன்யாவு தப்பிக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு கிடையாது. நெதன்யாகு தண்டனை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அடி இனிமே வர காலங்களில் இவர்களோட, ஏன்னா உலகத்தில் உள்ள சர்வதேச நீதிமன்றத்தில் உள்ள சட்டத்திட்டங்களை பின்பற்றாத ஒரு நாடு என்று இன்றைக்கு உலக அரங்கில் இவர்கள் பேர் போனவர்களாக ஆகிவிட்டார்கள். ஏன்னா எந்த ஒரு சட்டத்தையும் அவங்க கடைபிடிக்கலை. அப்போ உலக அரங்கில் நாளைக்கு என்னாகும்? நாளைக்கு இவங்கள்ட்ட பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ இவங்கள்ட்ட பொருளாதார ரீதியாக ஒப்பந்தம் போடுறதுக்கோ முன் வர மாட்டாங்க மற்ற நாடுகள்லாம். ஏன்னாக்கா நாளைக்கு இவங்க இந்த மாதிரி மாறிட்டாங்கன்னா இவங்க தான் எதையுமே கடைபிடிக்கிறது இல்லையே. சர்வதேச சட்டத்தை கடைபிடிக்காத மிகப்பெரிய ஒரு சாக்கடையாக இஸ்ரேல் வந்து இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அப்போ உலக அரங்கில் இவர்களுக்கு அசிங்கம் ஏற்படும். இன்ஷா அல்லாஹ் இந்த நீதிமன்றத்தில் நிப்பாட்டப்பட்ட இவர்கள் சரியான நீதியை உலக நீதிமன்றம் வழங்கும், அவர்களுக்கு சுதந்திர பாலஸ்தீனம் கிடைக்கும் என்பதை நாம் இதிலிருந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்வோம். வாஹிதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.